Social Democratic Party of India வக்ஃப் திருத்த சட்டத்தை எதிர்த்து இந்தியா முழுவதும் இதுபோன்று பல்வேறு கண்டன பொதுக்கூட்டங்களை நடத்தியதன் காரணமாக அதனுடைய தேசிய தலைவரை பொய் வழக்கு புனைந்து சிறையில் அடைத்து விட்டால் இந்த தொண்டர்கள் எல்லாம் பித்து பிடித்து போய்விடுவார்கள், நிலை குலைந்து போய்விடுவார்கள், கட்சியை விட்டு வெளியேறி விடுவார்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்த பாசிச சங்க பரிவார கும்பல்களுக்கு வயிற்றை புலியை கரைக்கும் விதமாக அத்திக்கடைக்கை அத்திக்கடையில் ஆயிரக்கணக்கானவர்களை ஒன்று திரட்டும் ஆற்றலும் சக்தியும் இந்த தொண்டர்களுக்கு தலைவர் இல்லை என்றாலும் தொண்டர்களால் நிகழ்த்தி காட்ட முடியும் என்பதை ஈமானிய வலிமையோடு இங்கே எஸ்டிபிஐ தொண்டர்கள் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அந்த சஹாபிகளுக்கு எந்த வாக்குறுதியை கொடுத்தானோ, அந்த சஹாபிகளுக்கு என்ன வலிமையை கொடுத்தானோ, அல்லாஹ் அந்த சஹாபிகளுக்கு என்ன அந்தஸ்தை கொடுத்தானோ, நிச்சயம் ஒரு காலத்தில் ஈமானிய உணர்வோடு இறை இல்லங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக மாவட்ட தலைவரோ மாநில தலைவரோ முத்துப்பேட்டை சித்திகோ யார் கைது செய்யப்பட்டாலும் நாங்கள் களத்தில் தொடர்ந்து நிற்போம் என்று நிற்கிறேன். என்னருமை ஜமாஅத்தார்களுக்கும் பெரியோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் குறிப்பாக என் அன்பு தாய்மார்களான சகோதரிகளுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக என்று ஆரம்பமாக நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.